தமிழகத்தின் பள்ளி, கல்லூரி மாணவர்களிடம் எளிதில் புழங்கும் பொருளாகவே மாறிவிட்டது கஞ்சா என்ற குற்றச்சாட்டு எழத்தொடங்கி சில காலம் ஆகிவிட்டது. மாநகரங்கள் தொடங்கி கிராமங்கள் வரை அதன் எல்லை விரிவடைந்து சென்றுகொண்ட இருக்கிறது. கஞ்சா வேட்டை எனும் பெயரில் தமிழ்நாடு காவல்துறை அதிரடி நடவடிக்கையில் இறங்கினாலும், ஒரு சில இடங்களில் கஞ்சாவை கைப்பற்றதான் முடிகிறது. தமிழ்நாட்டின் எல்லைக்குள் வர முடியாதபடி தடுக்கவோ, போதைப்புழக்கத்தை மட்டுப்படுத்தவோ முடியவில்லை. சென்னை அருகே உள்ள ஒரு பிரபல தனியார் கல்லூரி மாணவர்கள் விடுதியிலிருந்து கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருட்களை கைப்பற்றியிருப்பதோடு, 30-க்கும் மேற்பட்ட மாணவர்கள்மூது வழக்கு பதிவும் செய்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. தாம்பரம் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. கல்லூரி மாணவ, மாணவிகள் தங்கியிருக்கும் விடுதிகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் கஞ்சா, போதை சாக்லெட், போதை ஊசிகள், போதை மாத்திரைகள் இருக்கும். தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மோடக் உத்தரவின் பேரில் 500-க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அதிரடி சோதனையில் இறங்கினர். இந்த சோதனையில் மாணவ, மாணவிகளின் அறைகளிலிருந்து அரை கிலோ கஞ்சா, 6 கஞ்சா சாக்லேட்டுகள், கஞ்சா ஆயில், போதை பவுடர்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டது. 30-க்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்களை காவல்துறையினர் விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். மாணவர்களுக்கு கஞ்சா சப்ளை செய்து வந்த செல்வமணியை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்திருக்கின்றனர். மேலும் விசாரணைக்குள்ளான மாணவர்கள் அளித்த தகவலின் பேரில் 21 பேர் மீது வழக்கு பதிவானது. இதுகுறித்து கண்டனம் தெரிவித்திருக்கும் அதிமுக IT wing பொறுப்பாளர் சி.டி. நிர்மல்குமார், கடந்த 3 வருடத்தில் பள்ளி, கல்லூரி வரை இறங்கி சோதனை செய்யும் அளவிற்கு மோசமான நிலையை தமிழகம் எட்டியிருக்கிறது என விமர்சித்துள்ளார். இதேபோல் அனைத்து கல்லூரிகளையும் அதன் விடுதிகளையும் காவல்துறையினர் சோதனையிட்டால் மாணவர்களிடையே போதைப்பொருள்கள் ஊடுவருவது கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.